ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜூன் 27 இரவு முடிவதற்குள் நாம் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நாளை தேய்பிறை இந்த ஒரு நாளில் நாம் இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விட்டோம் என்றால் நாம் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீருமாம். நாம் இத்தனை நாட்கள் எத்தனையோ மந்திர வழிபாடுகளும் எத்தனையோ கோவில் குளங்களுக்கு போய் எத்தனையோ பரிகாரங்களும் செய்திருப்போம். அதிலெல்லாம் கிடைக்காத நமக்கு அந்த காரியமானது நாம் இந்த ஒரு விளக்கு தேய்பிறை நாட்களில் இந்த ஒரு விளக்கை நாம் தொடர்ச்சியாக 3 தடவைகள் ஏற்றி வந்தோம் என்றால் கட்டாயம் நாம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நடந்தே தீருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தேய்பிறை நாளில் இருக்கின்றதாம். எனவே நீங்களும் இந்த ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை மட்டும் நீங்களும் உங்களது வீட்டு நிலைவாசலில் தூங்குவதற்கு முன்பு ஏற்றிவிட்டு பின்பு தூங்கி வாருங்கள். அந்த தீபத்தை நாம் எப்படி ஏற்ற வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு தீபத்தை நாம் முதலில் எப்பொழுது ஏற்ற வேண்டும் என்று பார்த்தோம் என்றால் இரவில் தூங்குவதற்கு முன்பாக இந்த ஒரு தீபத்தை நாம் வீட்டு நிலைவாசலில் ஏற்றிவிட்டோம் என்றால் அதற்கு பிறகு வீட்டிலிருந்து யாரும் வெளியே செல்லவே கூடாது. வெளியில் செல்லாமல் வீட்டிற்குள்ளே தான் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய அவசரமான காரியங்களாக இருந்தாலும் இந்த தேய்பிறை நாள் இரவு 12 மணி முடிந்த பின்புதான் நாம் வீட்டை விட்டு செல்ல வேண்டும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு தீபம்தான். இந்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றுவதற்கு முன்பாக நாம் சுத்தபத்தமாக இருந்துதான் இந்த ஒரு தீபத்தை நாம் நமது வீட்டு நிலைவாசலில் ஏற்ற வேண்டும். முதலில் நாம் நமது வீட்டு பூஜை அறையில் குத்துவிளக்கு என அனைத்துமே நாம் சுத்தம் செய்து வீட்டில் இருக்கின்ற குலதெய்வ படங்களாக இருக்கட்டும், சாமி படங்கள் அனைத்துக்குமே பூக்கள் எல்லாம் போட்டுவிட்டு அதற்கப்புறமாக குத்து விளக்கில் இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு நாம் அதற்கப்புறமாக இந்த ஒரு விளக்கை நாம் பூஜை அறையில் வைத்து தயார் செய்து அதன் பின்பு நாம் நமது நிலைவாசலில் எடுத்து வைத்து கிழக்கு திசை நோக்கி நாம் ஏற்றிவிட வேண்டுமாம். இந்த ஒரு விளக்கு ஏற்றுவதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னவென்று பார்த்தோம் என்றால் ஒரே ஒரு மண் அகல் விளக்கு, அது பழையதோ புதியதோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு மண் அகல் விளக்கு. அதற்கு அப்புறமாக ஒரு சிவப்பு நிற துணி ஒன்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் நாம் 27 எண்ணிக்கையில் மிளகு இருக்கல்லவா, மிளகை நாம் 27 எண்ணிக்கையில் எடுத்துக்கொண்டு அந்த 27 மிளகையும் நாம் அந்த சிவப்பு நிற துணியில் போட்டு அதனை ஒரு மூட்டை போல் நாம் கருப்பு நிற நூலால் நாம் கட்டி கொள்ள வேண்டும். கட்டி அதனை அந்த மண் அகல் விளக்குள் வைத்து அந்த மண் அகல் விளக்கை நாம் தரையில் வைக்காமல் அதன் அடியில் ஒரு பித்தளை தட்டை நாம் வைக்க வேண்டும். வைத்து அதன் மேல் மண் அகல் விளக்கை வைத்து நாம் நமது வீட்டு நிலைவாசலில் கிழக்கு திசை நோக்கி வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ நாம் ஊற்றி அதன் பின்பு நாம் இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு நீங்கள் காலையில் எழுந்து அதன் பின்பு நீங்கள் அந்த மண் அகல் விளக்கை எடுத்து உங்களுடைய வீட்டிற்குள் வைக்கலாம். நீங்கள் தினசரி வருகின்ற, அதாவது தேய்பிறை எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுது 3 தடவைகள் தொடர்ச்சியாக இந்த ஒரே ஒரு செயலை, இந்த செலவில்லாத ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஏற்றி பாருங்கள். கட்டாயம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய இந்த ஒரு எளிய கரமான ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி விடுங்கள். அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு நடந்தே தீரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. மறக்காம நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து நாளை இரவு முடிவதற்குள் இதனை செய்து விடுங்கள். மறக்காம நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.